உலக தமிழ் சொந்தங்களே, வெகு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த srirangam sorgavasal thirappu விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றதுங்க. மார்கழியில் மாதங்களாவேன் என்ற பாடலுக்கு ஏற்ப மார்கழி மாதம் முழுவதும் ஸ்ரீரங்கத்தில் வெகு விமரிசையாக வைகுண்ட பெருவிழா நடைபெற்றுக்கிட்டு இருக்குங்க. 108 வைணவ தலங்களில் முதன்மையானதும் பூலோக சொர்க்கம் என அழைக்கப்படும் ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் கோவிலுடைய வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் சிறப்பை பற்றி நம்ம கூறுறதோட ஸ்ரீரங்கம் கோயிலோட தலைமை அர்ச்சகர் சுந்தர் பட்டரும், அதே போல் ஸ்ரீரங்கம் கோவில் மிராசு அர்ச்சகர் முராரி பட்டர் கூறும் கருத்துக்களையும் நம்ம கேட்டுட்டு ஸ்ரீரங்கம் கோவில் சொர்க்கவாசல் திறப்பு வீடியோவும் பார்க்கலாம். தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல. வாங்க வீடியோவை பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னே தங்க பள்ளியை பார்த்துக்குங்க. அதை பார்த்துட்டு தான் சொர்க்கவாசலை கடக்கணுங்கிறது ஸ்ரீரங்கம் கோவிலோட ஐதீகமாக கூறப்படுகிறது, நம்பப்படுகிறது.
கங்குலும் பகலும் கண்துயில் அறியாள் கண்ணநீர் கைகளால் இறைக்கும் சங்கு சக்கரங்கள் என்று கைகூப்பும் தாமரை கண்ணன்றே தளரும் எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டென்னும் இருநிலம் கைத்துழாவிருக்கும் செங்கையல்பாய் நீ திருவரங்கத்தாய் இவள் திறத்தன் செய்கின்றாய் என்று மங்களாசாசனம். திவ்ய தேசம் எல்லாராலும் கொண்டாடப்படுறது. அதுல குறிப்பா கோவில் திருமலை பெருமாள் கோவில், கோவில்னாவே அது ஸ்ரீரங்கம் தான். அடுத்தது திவ்ய தேசம் திருமலை, கலவு வேங்கடநாயகன், வேங்கடநாயகனா இருக்கக்கூடிய சீனிவாச பெருமாள். அடுத்தது காஞ்சிபுரம், அந்த கோவில், கோவில் திருமலை பெருமாள் கோவில். இந்த மூணு திவ்ய தேசத்துல சேவிக்கிறதும் நடக்கிறதும் ரொம்ப ரொம்ப வசதியா நம்ம மட்டும் இல்ல, நம்ம பெரியோர்களாலும் கொண்டாடப்பட்டக்கூடிய திவ்ய தேசம் தான். இதுல இந்த மார்கழி மாசத்துல இந்த திருவிழாங்கிறது ரொம்ப பெரிய திருவிழா, ரொம்ப நிஜமா பெரிய திருவிழா. ஒவ்வொரு நாளும் பகல் 10 ராப்பத்துன்னு சொல்லுவோம். திருமொழி திருநாள், திருவாய்மொழி திருநாள் ரெண்டா பிரிச்சு சொல்லுவோம். இந்த உற்சவத்துல நம்பெருமாள் தொடர்ந்து கார்த்தால இருந்து, அதனாலதான் கீதா சொன்னான்னு நினைக்கிறேன், மாதங்களில் நான் மார்கழியினர். இந்த மார்கழி மாசத்தை ஏன் இப்படி விசேஷமா அப்பவே கண்ணன் தான் வாயால் சொன்னார்னா, இந்த ஊர்ல இந்த வைகுண்ட ஏகாதசி சேவிக்கிறதுக்காக தான் சொல்லுப்பான்னு நினைக்கிறோம். அவ்வளவு விசேஷமானது. அதேதான் ஆண்டாள் தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையினர். எந்த விதமான ஒண்ணுமே பண்ண கூட ஏதோ ஒரு நாள் தூயோமாய் வந்து நாம் ஏதோ ஒரு புஷ்பத்தை பெருமாள் திருவடி சமர்ப்பிச்சாவோ நல்ல வார்த்தைகள் சொன்னாவே போரும். அதுக்கு உகந்த மாசமா இந்த மார்கழி மாசம் சொல்லிருக்கா. வைகுண்ட ஏகாதசி என்ன? அறக்கரை.